இப்படி ஒரு முறை பணியார குழியில் பால் கவரை வச்சு முறுக்கு செஞ்சு பாருங்கங்க. அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. மினி முறுக்குங்க, எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். நல்ல மொறுமொறுப்பாக கிடச்சிருக்குங்க. பொட்டுக்கடலையும் இடியாப்பமாவும் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக கிடைக்கும் உங்களுக்கு. கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கிறிஸ்மஸ்க்கு முறுக்கு செய்ய போகிறோங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் கிறிஸ்மஸ்க்கு முறுக்கு செய்ய போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முறுக்கு வந்து. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. அதிக எண்ணெய் செலவு இல்லாமல் கையில் எண்ணெய் படாத அளவுக்கு. நிறைய பேருக்கு எண்ணெய் கையில் போட்டுன்ட்டு முறுக்கே புளிய மாட்டாங்க. எண்ணெய் கையில் படாமல் உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மழை காலங்க இப்போ வந்து ஐப்பசி கார்த்திகை மாதம் ஆகிட்டுனாலே மழை சீசன் தான். இந்த மழை சீசனில் ஆகிட்டுனா ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும். அந்த மாதிரி டயத்தில் ரெண்டு சுட்டு சாப்பிட்டுக்கிடலாம். கிறிஸ்மஸ் வருது, கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மாவு எந்த கப்பால் எடுக்கமோ அந்த மெஷர்மெண்ட்டு கப்பால் எடுத்துக்கணுங்க. அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்து பவுட்ரு பண்ணி திரிச்சு வச்சுருக்காங்க. நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்து தான் வச்சுருக்கேன். அரை கப்பு பொட்டுக்கடலை மாவுக்கு ஒன்றரை கப்பு அரிசி மாவுங்க. இடியாப்ப மாவு கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான் வாங்கியிருக்கேன், ரெடிமேட் மாவு. இது ஒன்றரை கப்பு நம்ம இடியாப்ப மாவு எடுக்கணுங்க. இதையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கடையில் வாங்கின மாவில் ஏதாவது தூசி துரும்பு முழு அரிசி எதுவும் கிடந்துச்சுன்னா வெடிச்சிருங்க முறுக்கு வந்து. ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். சலிச்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு எல்லாம் இந்த மாதிரி செய்யுங்க. எதுவுமே இல்லை, ரெண்டு மூணு குருணை தான் கிடக்குங்க. சலிச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளுங்க, கருப்பு எள்ளு, சீரகம், அது இல்லைன்னா ஓமம் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கட்டி காயம் இருந்ததுன்னா வெந்நீரில் போட்டு கரைச்சி போட்டுக்கோங்க. உப்புங்க, மாவு தந்தோடி உப்பு போட்டுக்கோங்க. இதில் வந்து சூடான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்குங்க முறுக்கு வந்து. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான வெந்நிங்க, நம்ம மாவு எடுத்த கப்பால் ஒரு கப்பு வெது வெதுப்பான வெந்நி ஊற்றிக்கிடலாம். காணலன்னா ரெண்டாவது ஆட் பண்ணிக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிச்சம் இருக்க தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். ரொம்ப திக்காகவும் பிசையக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாதுங்க. நம்ம பால் கவரில் ஊற்றி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன் டிஃப்ரெண்ட்டாட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி ஒரு கப்பு எடுத்துருக்கேன், கொஞ்சம் பத்தாது நமக்கு, இன்னொரு கா கப்பு எடுத்துக்கிடலாம். கரெக்டாட்டு ஒன்றே கால் கப்பு நமக்கு சரியாக வருங்க. ஒன்றே கால் கப்பு எடுத்துக்கோங்க, கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. மிச்சம் இருக்கிறதையும் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கவரில் விட்டு புளியதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கவரில் போட்டு பேக் பண்ணிடலாம். இந்த மாதிரி பால் கவர் எடுத்துக்கோங்க. சின்ன பத்து ரூபா பாக்கெட்டு கவர் இருக்குது பாருங்க, அந்த கவர்லனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரை லிட்டருக்குள்ளே கவர்லேயும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எந்த கவர் இருக்கோ அந்த கவர் போட்டுக்கோங்க. இல்லாட்டா வீட்டில் பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நம்ம மாவு ஒரு அரை கவருக்கான எடுத்து வச்சுக்கலாம். பிடிச்சி புளிகிற அளவுக்கு நமக்கு இடம் வேணுங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம புளிகிற அளவுக்கு கரெக்டாட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு இதில் மேலே வந்து நம்ம ஒரு ரப்பர் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரப்பர் பாயிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நமக்கு எண்ணெய் கையில் படாதுங்க, ஈஸியாக போட்டுடலாம். எண்ணெய் அதிகமாக செலவும் ஆகாது. அப்புறமேட்டு இந்த முனையில் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி கட் பண்ணி விட்ருங்க. நம்ம புளியும் போது மாவு கரெக்டாக வந்து விழும் உங்களுக்கு. இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பணியார குழி இருந்துச்சுன்னா இண்டாலியத்தில் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. இல்லாட்ட இரும்புலேயும் இந்த மாதிரி பெரிய குழியாக கிடைக்குங்க. இதை விடையும் பெருசாகவே இருக்குது கடையில். கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஜாங்கிரி பண்ணிடலாம், வடை சுட்டுக்கிடலாம், முறுக்கு போட்டு எடுத்துக்கிடலாம். இல்லை ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. ரொம்ப ஈஸியாட்டு நம்ம எளிமையான முறையில் புளிஞ்சு எடுத்துடலாம். பண்ண தெரியாதவங்கெல்லாம் இந்த மாதிரி பணியார குழியில் புளிஞ்சு எடுங்கங்க. எண்ணெய் மேலே தெரிக்காது உங்களுக்கு. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கரண்டி ஊற்றிக்கோங்க. முன்னால் தான் முறுக்கு புளியதுக்கு ரொம்ப கஷ்டங்க. இப்போ ரொம்ப எளிமையான முறையில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி எடுங்க. கிறிஸ்மஸ் வந்தாச்சு, எல்லோரும் ஹாப்பியாட்டு இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் செஞ்சு சாப்பிடுங்கங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நம்ம புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சட்டியில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். எங்கள் அம்மாலாம் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்கங்க. தீபாவளி வந்துட்டுனா பலகாரம் செய்யும்போது இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இருத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு வழுவிட்டே போங்க. ஈஸியாக வருதுங்க. இந்த மாதிரி ரவுண்டாட்டு புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. புளிஞ்சாச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும் கொஞ்சம், நம்ம எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்மளுக்கு வந்து பபிள்ஸ் அடங்கிருங்க. பபிள்ஸ் அடங்கணும்னா நம்ம எடுத்துடணும். யாருமே பால் கவர் வச்சு புழிஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு சூப்பராகிட்டு புழிஞ்சு எடுத்தாச்சு. ஓல் வந்து நம்ம சின்னதாக போடணும். அதே மாதிரி புளிகிறதும் மேலே மேலே புளிங்கங்க, ரிங்கு மாதிரி நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வெந்துருச்சு. வெந்ததை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இருந்துன்னா ஸ்டிக்கை வச்சு எடுங்க, அல்லட்டா ஸ்பூனை வச்சு எடுங்க. எது சௌகரியமாக இருக்கோ உங்களுக்கு அதை வச்சு எடுங்க. அட்டகாசமாட்டு முறுக்கு ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக புளியதுக்கு விழுதுங்க. புளிக்குள்ளேயே புளிங்க, வெளியில் வந்துடாமல். ரெண்டு மூணு சுற்று சுற்றினா போகிறோங்க. மேலே மேலே அப்படி சுற்றுங்கங்க, நல்லா ரிங்கு மாதிரியே கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பராகிட்டு புளிஞ்சு ஊற்றியாச்சுங்க. எவ்வளோ ஈஸியாட்டு எளிமையான முறையில் முறுக்கு குழல் இல்லாமலே முறுக்கு புளிஞ்சாச்சுங்க. நீங்கள் பால் கவரு, அதில் கிடைக்கா எண்ணெய் கவரு, பிளாஸ்டிக் கவர் வீட்டில் இருந்துன்னா அந்த மாதிரி கவரை வச்சியும் பண்ணலாம். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி விடுங்கங்க. எல்லோரும் கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணட்டும். இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பரான மினி முறுக்கு ரெடிங்க. எண்ணெய் வடிக்கிட்டும் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். சூப்பரான முறுக்கு ரெடிங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா முறுக்கையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பெட்டி கடையிலலாம் பாட்டிலில் போட்டு வச்சுருப்பாங்க தெரியுமா, குட்டி குட்டி முறுக்காட்டு ஒரு ரூபா ஒரு முறுக்கு அப்படின்னு. ஒரு ரூபாய்க்கு இந்த மாதிரி முறுக்கு வச்சு விற்பாங்கங்க. அந்த மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராட்டு டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அட்டகாசமாக இருக்குங்க, பார்க்கையிலே எம்மியாக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா டெய்லி நாலு அஞ்சு ஸ்நாக்ஸ் டப்பாவில் போட்டு கொடுத்து விடலாம், சாப்பிட்டு வந்துடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மொறுமொறுப்பான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. ஒரு கப்பு அரிசி மாவும் அரை கப்பு பொட்டுக்கடலையும் இருந்தால் போதும். சூப்பரான முறுக்குங்க. எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். கை பட்ட உடனே நொறுங்கிருதுங்க. அப்படி அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாட்டு செஞ்சாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
முறுக்கு வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க, எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. நல்லா மொறுமொறுப்பாக வந்துருக்குங்க. நம்ம உளுந்து இல்லாமல் வெறும் பொட்டுக்கடலை வச்சு சூப்பராட்டு பணியார குழியில் முறுக்கு செஞ்சாச்சு ஈஸியாட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. நல்லா மொறுமொறுப்பாட்டு கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.